DANTV நேயர்களுக்கு வணக்கம். post la oru குட்டி story ல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லணும். மனிதனுடைய வாழ்க்கையில் எத்தனை கேள்விகள் கேட்கப்படுகின்றன, கேட்கப்படும் அத்தனை கேள்விகளுக்கும் பதில் கிடைத்தனவா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா உங்ககிட்ட இருந்து என்ன பதில் வரும்? எல்லாருக்குமே பதில் கிடைக்கிறது கிடையாது. ஆனால் தனக்கு கிடைக்கும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் அழகாகவும் வாழ பழகிக்கொள்ளும் நிறைய பேரை நாங்கள் பார்த்துருக்கோம். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையை அழகா செதுக்கி கொண்டுட்டு போவாங்க. சிலர் வந்து அழகா கிடைக்கிற வாழ்க்கைய தவற விட்டுட்டு, அப்படி இல்லைன்னா அதை துளைத்து விட்டு தேடிட்டு இருப்பாங்க. இப்படிதான் ஒவ்வொருத்தருடைய எண்ணங்களும் செயல்பட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து வித்தியாசமான மூன்று கதைகள் பார்த்துடலாமா? போஸ்ட்ல ஒரு குட்டி story ல ஆரம்ப கதை என்ன அப்படின்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன பண்றாங்க, வளர்ந்தவர்களாக இருக்கட்டும் படிக்கும் மாணவர்களாக இருக்கட்டும், பொழுதுபோக்கு அம்சம் அப்படின்னா இதை சொல்லுவாங்க. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லும் விடயம் எப்படின்னு அமையும் பொழுது, வீட்டில் வந்து பூந்தோட்டம் செய்யறது, அப்படி இல்லைன்னா அழகா படங்களை வரைகிறது, நடனம் கற்றுக்கொள்வது, சங்கீதம் கற்றுக்கொள்வது, அப்படி இல்லைன்னா தனக்கு என்ன கைவேலை தெரியும். சிலர் பார்த்தீங்கன்னா அழகா சில நேரங்களில் வந்து இந்த தையல் பண்றது, அதுக்கப்புறம் இல்லைன்னா ஏதாவது இந்த சின்ன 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 கிடைக்கும் பொருட்களை வைத்து ஏதாவது அழகு பொருட்களை செய்வது, இப்படியெல்லாம் எவ்வளவோ நிறைய விஷயங்களை வந்து ஒவ்வொருத்தரும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பொழுதுபோக்குன்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா தன்னுடைய ஆளுமையை வளர்த்து கொள்ளும் விதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து ஒரு கடிதமாக கூட வந்திருக்கு. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ இருக்கும் சமுதாயம் என்ன பண்ணிட்டு இருக்கு, பொழுதுபோக்குற அம்சம் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்பொழுது ஒன்று படம் பார்க்க போவாங்க, அப்படி இல்லைன்னா தன்னுடைய வாழ்நாளை சுருக்கி கொண்டு கையடக்க தொலைபேசியில் அமர்ந்துடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. உங்க கையில ஃபோன் இருந்துச்சுன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு அது ஃபோன்ல இருக்கு. ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து படிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும் மாணவர்கள் கூட இன்னைக்கு தன்னுடைய படிப்பினுடைய அவசியத்தையும் படிப்பினுடைய ஆழத்தையும் அறியாமல் இந்த கையடக்க தொலைபேசியில என்ன இருக்கு, ஏது இருக்கு, உலகத்துல என்னென்ன விடயங்கள் இருக்கு அப்படின்னு தேடி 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 பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல விடயங்களை தேடி பார்த்தால் சந்தோஷம், அறிவினுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த சமூக வலைத்தளங்கள் அப்படி கிடையாது, எல்லா விடயங்களையும் உள்ளடக்கி இருக்கிறது. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும் பெற்றோர்கள் அப்படின்ற ஒரு அடிப்படையிலும் இந்த கடிதம் சொல்லப்பட்டிருக்கு. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, தனக்கு தெரிந்த ஒரு சிறுவன் வந்து எப்போ பார்த்தாலும் பாடசாலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா விளையாடுறது என்ன அப்படின்னா, முன்னாடியெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுவோம். அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து பொருட்கள், பொம்மை, அப்படி இல்லைன்னா இந்த டாய் கார் வச்சு விளையாடுவோம். இப்போல்லாம் மாணவர்கள் கிடையாது. வீட்டுக்கு வந்து அடுத்த நிமிஷமே வந்து ஒன்று ஹோம்ஒர்க் இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்படியே அந்த ஹோம்ஒர்க் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து செய்யலாம், ஒரு 6 மணிக்கு செய்யலாம், ஒரு 7 மணிக்கு செய்யலாம். ஆனால் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, ஒன்று டிவி பார்ப்பாங்க, அப்படி இல்லைன்னா மொபைல் எடுத்து கேம்ஸ் விளையாடுவாங்க. இந்த கையடக்க தொலைபேசியில் கேம்ஸ் விளையாடுறது இன்னைக்கு வந்து அது எந்த அளவு தூரமான பாராதூரமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு ஏற்படுத்துது அப்படின்னா, இது வந்து ஆராய்ச்சி பூர்வமாக சொல்லப்பட்ட விடயம் என்னன்னா, இந்த அடிக்கடி ஃபோன்ல அதிகமாக இருக்கும் மாணவர்களுக்கு வந்து அவர்களுடைய சிந்தனை சக்தி, அதே நேரத்தில் அவர்களுடைய ஆற்றல், அவர்களுடைய தேடுதல் எல்லாமே குறைஞ்சிக்கிட்டு வருது. உடல் ரீதியாக பாதிக்கப்படுறாங்க, மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுடைய வாழ்க்கையின் தேவை என்ன, அவங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படின்றதே மறந்து போயிடுறாங்க. நிறைய நிறுவனங்கள் என்ன பண்றாங்கன்னா நிறைய கேம்ஸை தயாரிக்கிறாங்க. அது சின்ன கேமாக இருக்கலாம், பெரிய கேமாக இருக்கலாம், நிறைய நேரம் விளையாடுறதா இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிலவங்க பார்த்தீங்கன்னா ஃபயரிங் கேம் விளையாடுவாங்க, அப்படி இல்லாட்டி இந்த ரன்னிங் கேம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய கேம்ஸ் இருக்குங்க. இந்த விளையாட்டு அப்படின்னாலே இப்போ கேம்ஸாக மாறிடுச்சு. அதுவும் ஃபோனில் கேம்ஸ் அப்படின்ற அடிப்படையில் தான் இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ நிறைய கேம்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து அவங்களுடைய நேரத்தை அதிகமாக செலவழிக்கிறாங்க. இவர்கள் அதிகமாக இந்த நேரத்தை செலவழிக்க செலவழிக்க என்ன நடக்குதுன்னா, இவர்களுடைய ஆளுமை, அதாவது இந்த கேமை பயன்படுத்தும் அந்த குறிப்பிட்ட நபரினுடைய ஆளுமை குறைந்து வருகிறது. படிப்பில் இருக்கும் நாட்டம் குறைந்து வருகிறது. அவர்களுக்கு தன்னை சுற்றி யார் இருக்கிறாங்க, பெற்றோர்கள் எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க, தன்னிடம் யார் வந்து என்ன பேசுறாங்க, அவங்களுக்கு என்ன பதில் சொல்றோன்னு கூட அவங்க வந்து உன்னிப்பா ஒரு விஷயத்தை கவனிக்கிறது கிடையாது. அதாவது ஒரு விஷயத்த உன்னிப்பா கவனிக்கிறது அவங்க கிடையாது. எப்போ அந்த கேமை விளையாண்டுட்டு இருக்காங்களோ அதுலேயே அவங்களுடைய வேகம் போயிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஜாயின் பண்ணி நிறைய பேர் விளையாடுறாங்க. நேரடியாகவே ஆன்லைன்ல வந்து நிறைய பேர் நிறைய பேரோட சேர்ந்துக்கிட்டு பேசிக்கிட்டே விளையாடுறாங்க. இதுல என்ன இருக்குன்னு புரியுது இல்லை. உலகம் என்பது பரந்து இருக்கிறது, உலகம் என்பது விரிந்து இருக்கிறது. நிறைய விடயங்களை கற்றுக் கொடுப்பதற்காக உலகம் காத்து இருக்கிறது. ஆனால் இந்த கற்றல் நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு நீங்க தயாரா அப்படின்ற விடயம் இருக்கு. அதனால உங்களுடைய அறிவையும் ஆற்றலையும் உங்க கையடக்க தொலைபேசியில வந்து நீங்க வந்து சுருக்கிறாதீங்க. ஏன்னா உங்க பெற்றோர்களிடத்துல பேசுங்க, நண்பர்களுடன் பேசுங்க. விளையாடணும்னா எவ்வளோ விளையாட்டு இருக்கு. பொதுவாக நாங்கள் எங்களுடைய காலத்துலலாம் எவ்வளோ விளையாட்டுகளை விளையாண்டுருக்கோம். கார்ட்ஸில் விளையாடலாம், கேரம் விளையாடலாம், அப்படி இல்லைன்னா வெளியில போயிட்டு எத்தனையோ விளையாட்டுகளை நாங்கள்லாம் சின்ன சின்ன வயதில் விளையாண்டுருக்கோம். பாதுகாப்பான விளையாட்டுகள். இப்படி இருக்கத்தக்க ஏன் உங்களுடைய ஆளுமையையும் ஆற்றலையும் உங்கள் கையடக்க தொலைபேசியில் தொலைத்துடுறீங்க அப்படின்ற ஒரு விடயத்தை அவங்க கேட்டிருக்காங்க. ஆழமா சிந்திக்க வேண்டிய விடயம் தாங்க. இன்னைக்கு வந்து படிக்கக்கூடிய வயதுல இருக்க எத்தனையோ பேர் வந்து பெற்றோர்கள் வந்து சில நேரங்களில் வந்து ஃபோனை கொடுத்தா தான் தம்பி சாப்பிடுவாங்க, ஃபோனை கொடுத்தா தான் கொஞ்சம் அமைதியா இருப்பாங்க அப்படின்ற அடிப்படையிலேயே அவங்களுடைய எண்ணம் செல்கிறது. அதெல்லாம் தவிர்த்துருங்க.
சாப்பிட்ற நேரமாக இருக்கட்டும், படிக்கும் நேரமாக இருக்கட்டும், அதிகமான நேரத்துக்கு வந்து அவங்க கையில வந்து தொலைபேசியை கொடுப்பதை நிறுத்தி கொள்ளுங்க அப்படின்ற விடயத்தை பதிவு செய்திருக்காங்க. ஏன்னா நாங்கள் வந்து வாழ்ந்த காலம், அதாவது கிட்டத்தட்ட 15-20 வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த அந்த பொற்காலத்தை இப்போ நாங்கள் தொலைத்துக்கிட்டு வாரோமோ அப்படின்ற எண்ணம் இந்த கடிதத்தினூடாக கண்டிப்பாக தெரியுதுங்க. இது சிந்திக்க வேண்டிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. post la oru குட்டி story la ஒரு கதை கேட்டோம். ரொம்ப ஆழமாக அர்த்தமாக சிந்திக்கக்கூடிய ஒரு கடிதம் அப்படின்ற அடிப்படையில் அது அமைஞ்சது. இப்போ அடுத்த கடிதத்தை கேட்டுடலாமா? இந்த கடிதத்தில் அவங்க என்ன அனுப்பியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அந்த குறிப்பிட்ட பெண்ணை எனக்கு தெரியும், ரொம்ப நல்லா பழகுவாங்க, அன்பாக பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து சின்ன வயதுலேயே அவங்களுடைய அம்மாவை வந்து இழந்துட்டாங்க. அதற்கு பிறகு காலப்போக்கில் வந்து அப்பாவையும் இழந்து விடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்போது பெற்றோர்கள் இல்லாத நிலையில வந்து அண்ணன், 2 அண்ணன் இருக்காங்க, ஒரு அக்கா இருக்காங்க. இவங்க 4வது குழந்தை. அப்போ எல்லாம் ஒரு சந்தோஷமாக வளரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்தது அவங்க தாத்தாவும் பாட்டியும் அந்த குடும்பத்தை ரொம்ப அழகாக வழி நடத்தி இன்னைக்கு அந்த குழந்தைகள் எல்லாம் எல்லாரும் திருமணம் பண்ணி போயிட்டாங்க. இதில் வந்து இந்த 4வது பெண்ணுக்கு வந்து ஒரு காதல். அந்த காதல் எப்படின்னா, அந்த குறிப்பிட்ட நபர் படித்து நல்ல நிலையில் நல்ல உத்தியோகத்தில் இருக்காங்க. அந்த உத்தியோகம் என்ன அப்படின்னு நான் குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் நல்ல நிலையில இருக்காங்க. இவங்க வந்து சாதாரணமாக ஒரு படிப்பு இருக்கு. அப்போ இவங்க இருவருக்கும் இடையில் காதல். முதல் வந்து அந்த பையனுடைய வீட்டில் பெரிய ஒரு எதிர்ப்பு இருந்தது. இருந்தாலும் காதல் அப்படின்னா இல்லை, நான் இவங்களை தான் திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருந்து 2 பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. சரி, திருமணம் பண்ணிட்டாங்க. ஒரு 2 வருடங்களுக்கு பிறகு ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அப்பவும் அவங்க சந்தோஷமாக தான் இருந்தாங்க. ஒரு திருப்பி ஒரு 2 வருடங்களுக்கு பிறகு சின்ன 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 பிரச்சனை ஏற்படுது. அந்த பிரச்சனை என்பது இவ்வளவு தூரம் விஸ்வரூபம் எடுக்கும் அப்படின்னு எங்களுக்கே தோணலை. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அவருக்கு என்ன பிடிக்கும், இவங்களுக்கு என்ன பிடிக்கும் பார்த்து பார்த்து செய்வாங்க. அவருக்கு அதிகமாக வெளி சாப்பாடுகள் பிடிக்காது. அதனால அவருக்கு 3 வேளையும் வீட்டிலேயே சமைக்கணும்னு நினைப்பாங்க. ஒவ்வொரு ரெசிபியை பார்த்து கூட அந்த அக்கா வந்து முயற்சி பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். அவரும் அப்படிதான், கிழமையில ஒரு நாள் கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்கும் பொழுது வீட்டில் இருக்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வெளியில் போவார். சந்தோஷமாக தான் இருந்தாங்க. வெளிநாட்டு பயணங்கள்லாம் போயிருக்காங்க. இப்படி இருந்த அந்த குடும்பம் இப்போ 5 வருடம் ஆயிடுச்சுல கிட்டத்தட்ட. இப்போ வந்து அந்த மகனுக்கு வந்து பாடசாலை போவதற்கான காலகட்டம். அப்போது இந்த சூழ்நிலையில் வந்து 2 பேருக்கும் இடையில இந்த சின்ன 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 வாக்குவாதம் பெரிய அளவு சண்டையாகி இப்போ பெரிய அளவு ஒரு பிரிவை ஏற்படுத்தி இருக்கிறது. எதுக்கு இந்த பிரிவுன்னு அவங்களுக்கும் சொல்ல தெரியல. இந்த பிரிவுக்கு என்ன காரணம் அப்படின்னு நமக்கு கேட்டால் இதுக்கு எப்படி தீர்வு சொல்றதுன்னு எங்களுக்கும் புரியலை. ஏன்னா இதில் இருக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, இருவரும் ரொம்ப ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டவங்க. ஆனாலுமே இப்போ அவங்களுக்கு இருக்கிறது வந்து யாரு முதல்ல விட்டு கொடுக்கறது? ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்கறது தான் இந்த வாழ்க்கை. அந்த திருமணத்தை அழகுபடுத்தணும் அப்படின்னா ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்கணும், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளணும். இவர் இப்படிதான் இருப்பார், இவருக்கு கோபம் வந்தால் இப்படிதான் பேசுவாங்க அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு பதிவாயிருச்சுன்னா நீங்க கவனமா கையாளுவீங்க. ஆனா இப்ப இங்கன்னா வார்த்தை பிரயோகங்கள்லாம் ரொம்ப தவறுதலாக அமைஞ்சிருச்சு. அப்போ ரெண்டு பேருக்கும் இடையிலான சண்டை அதிகரிச்சு பிரிவு என்பது அதிகமாகி இப்போ வந்து அந்த மகன் யாருக்கிட்ட அப்படின்ற ஒரு கேள்வி, ஒரு பதில் இப்போ அங்கு பெரிய அளவு எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த 5 வயது நிரம்பிய அந்த மகனுக்கு வந்து பெற்றோர் இருவருமே தேவை அப்படின்றத அவங்க ஏன் புரிஞ்சுக்கல அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. அந்த குழந்தை பாசத்துக்காக ஏங்கிட்டு இருக்கு. அப்ப ஏன் இது உங்களுக்கு புரியல? அந்த காதலிக்கும் பொழுது அந்த காதல் அப்படின்ற அந்த காலத்தில் அவர்களுக்கு வந்து இருவருக்கும் வந்து இப்படியெல்லாம் சண்டை பிடிக்கணும் அப்படின்னு தோணி இருக்காது. ஆனா திருமணம் அப்படின்ற ஒரு பந்தத்துக்குள்ள இணைஞ்ச பிறகு நிறைய விஷயங்கள் அங்கே பார்க்கப்படுகிறது இல்லையா? இருவரும் சேர்ந்துதான் காலம் முழுக்க பயணிக்கணும். நிறைய பிரச்சனைகள் வரும். குடும்ப பிரச்சனை இருக்கும், அவங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனை இருக்கும், இவங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்கும், தேவை அதிகமாக இருக்கும். வாழ்க்கை என்பது சாதாரண விடயம் கிடையாது. வாழ்வாதாரம் என்பது ரொம்ப முக்கியமான விடயம். அப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யணும். இதை விட்டு கொடுத்து சமாளிச்சு போகணும். ஒருத்தர் சண்டை பிடிச்சாங்க அப்படின்னா ஒருத்தர் அமைதியா இருந்து கேட்கணும். மற்றவங்க சண்டை பிடிச்சாங்கன்னா இவங்க அமைதியா இருந்து கேட்கணும். அப்பதான் இருவருக்கும் இடையிலே வந்து அந்த விட்டு கொடுத்து போகும் மனப்பாங்கு. அதுக்கப்புறம் இவங்க என்ன பேசுனாங்க அப்படின்னு பொறுமையா சொல்லும்போது அவங்க பொறுமையா கேட்டுக்குவாங்க. அப்பதாங்க அழகா கொண்டு போக முடியும். இந்த வாழ்க்கைன்ற படகு இருக்கு இல்லையா, அமைதியான நதியில் இருந்தாதான் அந்த படகு வந்து அழகாக போகும். அதுக்கு காற்றும் மழையும் புயலும் அடிச்சா அந்த படகு எப்படி போகும் இல்லையா? இது மாதிரி தான் வாழ்க்கை. அப்போ இப்போ அவங்க ரெண்டு பேரும் எதுக்காக சண்டை பிடிக்கிறாங்க? பிரிஞ்சிடணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ இந்த குழந்தையினுடைய எதிர்காலம் எங்கே எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அது ரொம்ப வருத்தமா அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பத்தியும் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நிறைய பேர் வந்து நடுவில் நின்று மத்தியஸ்தம் வகித்து பேசியும் பார்த்தாங்க. ஆனால் அவங்க யாருட்டு பேச்சையுமே சரியாக கேட்குறாங்களே. அவர் கூட சில நேரங்களில் தனிஞ்சு வந்து இல்லை நான் உங்களை சமாளித்து போயிடலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது, இல்லை நீங்கள் இப்படி பேசுனீங்க, நீங்கள் அப்படி பேசுனீங்க அப்படின்னு இவங்க நிறைய வார்த்தைகளை பாவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த பிரச்சனை எப்போ தீரும் அப்படின்னு எனக்கும் புரியலை, ரொம்ப கவலையாக இருக்குது. அதனால திருமணம் அப்படின்ற ஒரு பந்தத்துக்குள்ளே வரும்பொழுது அங்கே இருக்கும் பிரச்சனைகள் என்ன, அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு உங்கள் வாழ்க்கையை அழகாக எடுத்துட்டு போக பழகிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிந்திக்க வேண்டிய விடயம். post la oru kutti story நிறைய கதைகள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நடக்கும் ஒவ்வொரு விடயத்தையும் அப்படியே பேசிட்டு இருக்கும் பொழுது நேரம் செல்வதும் தெரியாது. ஒவ்வொருத்தருடைய கதையை கேட்கும் பொழுது இதுக்கு எப்படி நம்ம பதில் கொடுக்க போறோம் அப்படின்னு தெரியாது. அந்த பதிலை கொடுக்கும் பொழுது அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா, அந்த ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் அவர்களுக்கு இருக்கிறதா, அப்படி இல்லைன்னா இதை ஏன் நம்ம அவங்க கிட்ட போய் சொன்னோம் அப்படின்ற அளவுக்கு நம்மளுடைய அந்த பதில் அமைஞ்சிடும். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இந்த கடிதம் எப்படின்னா, இவங்களுடைய தாத்தா பாட்டிக்கு வந்து பிறந்த குழந்தைகள் சொல்லும் பொழுது 7 பேர். இந்த கடிதத்தை எழுதியிருந்தவங்க வந்து அந்த தாத்தா பாட்டியினுடைய அருமையையும் பெருமையையும் அழகா சொல்லிய ஒரு பேத்தி அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா, எங்கள் வீட்டில் சித்தப்பா, மாமா, பெரியம்மா, அத்தை எல்லாரும் ஒன்றா இருப்போம். ஒரு பண்டிகை காலம் வந்துச்சுன்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருவோம். அவங்களுடைய குழந்தைகள் அவங்களுடைய உறவுகளையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் எங்கள் தாத்தா வந்து கிட்டத்தட்ட 98 வயது வரை ரொம்ப அழகாக ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. எங்கள் பாட்டி கூட பார்த்திங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கு வந்து சரியாக 89 வயது இருக்கும் அவங்களுக்கு. இப்போது எங்கள் தாத்தா வந்து இப்போது இறந்து சரியாக ஒரு வருடம் ஆகின்றது. ஆனால் பாட்டிக்கு இன்னுமே தாத்தாவுடைய இறப்பை தாங்கிக் கொள்ளும் அளவுக்கு அந்த பக்குவம் இல்லை. இன்னும் அந்த பாசம், அவருடைய கடந்த கால நிகழ்வுகளை, அவர் கூட வாழ்ந்த அந்த சந்தோஷமான அந்த காலத்தை, அவருக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்னு பார்த்து பார்த்து செஞ்சதை கூட இப்போ ரொம்ப அருமையாக சந்தோஷமாக அவங்க பேசும்பொழுது எங்களுக்கே மகிழ்ச்சியாக இருக்கும் கேட்குறதுக்கு. கண்டிப்பாங்க இந்த தாத்தா பாட்டி இருக்கிற வீடு வந்து சொர்க்க பூமி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட உங்க பேரன் பேத்திகளோடு அவங்க பேசுகிற விஷயங்கள் நீங்கள் காது கொடுத்து கேட்டிங்கன்னா எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும் தெரியுமா. அதற்கான சந்தர்ப்பத்தையும் காலத்தையும் இப்போ இருக்க மனிதர்கள் கொடுப்பதில்லையே அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாரும் கேட்டால் பிஸி பிஸின்றாங்க, நேரம் இல்லைன்றாங்க, உட்காந்து பேச நேரம் இல்லைன்றாங்க. ஆனால் எதுக்காக நம்ம ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னு நமக்கு ஒன்றுமே புரியாது. இதுதான் வாழ்க்கை, என்ன பண்ண முடியும். ஆனால் இங்கே வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்கள் அந்த 7 குழந்தையும் ரொம்ப அழகாக ஆரோக்கியமாக வளர்த்துருக்காங்க, நல்லா கல்வி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து பார்த்த உலகம் ரொம்ப அமைதியாக இருந்தது. பிரச்சனைகள் இருந்தாலுமே அந்த பிரச்சனை பெரிய அளவு அவங்கள பாதிச்சது கிடையாது. அப்போது தாத்தா வந்து ரொம்ப அழகாக அந்த குடும்பத்தை தாங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவருடைய கடுமையான உழைப்பு, தன்னுடைய குழந்தைக்கான எதிர்காலத்தை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கணும், நல்ல இடத்துல திருமணம் பண்ணி கொடுக்கணும், நல்ல வீட்டில் இருந்து மருமகளை எடுக்கணும், இப்படியெல்லாம் அவங்க பார்த்து பார்த்து ரொம்ப அழகாக செஞ்சுருக்காங்க. இந்த கூட்டு குடும்பத்தை ரொம்ப அழகாக பாதுகாத்து அப்படியே ரொம்ப அழகாக செதுக்கியிருக்காங்க. அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு புரியலன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து வளர்ந்த எங்களுக்கு, எங்களுடைய குழந்தைகளுக்கு இப்படியெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குமா அப்படின்னு நாங்கள் யோசிக்கிறோம். ஏன்னா நாங்கள் வந்து வேலை நிமித்தமாக நிறைய இடங்களுக்கு ரொம்ப தொலைவில் இருக்கிறோம். எங்களுடைய பெற்றோராக இருக்கட்டும், அவருடைய பெற்றோராக இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் விட்டு நாங்கள் ரொம்ப தொலைவில் இருக்கிறோம். எங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. ஒரு பண்டிகை காலம் அப்படின்னா கூட எங்களுக்கு சரியாக அவங்கள போய் பார்க்கறதுக்கு சந்தர்ப்பமும் கிடைக்கிறது இல்லை. அதை விட்டு இன்னொரு நாள் போகிறதுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். இப்படி இருக்கும் பொழுது இவர்கள், அதாவது இன்றைய இந்த சமுதாயம் வந்து நிறைய விடயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொடுத்து போகிறாங்களா, இல்லாட்டி நிறைய விடயங்களை அவர்களுக்கு எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு காலகட்டத்தில் இருக்காங்களா அப்படின்னு யோசிக்க தோணுது. அப்போது எங்களுடைய தாத்தா பாட்டிக்கிட்ட நாங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கோம். சின்ன சின்ன கதையெல்லாம் சொல்லுவாங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா அறிவுபூர்வமான கதைகள், ஆக்கப்பூர்வமான கதைகள், நீதி கதைகள், இதெல்லாம் ரொம்ப அழகாக பாட்டி சொல்லுவாங்க, தாத்தாவும் சொல்லுவாங்க, நாங்கள் கேட்டிருக்கோம். சமையல் அப்படின்னு வரும்பொழுது பாட்டியினுடைய கைப்பக்குவத்தில் நிறைய சாப்பாடு சூப்பராக இருக்கும். இப்போ கூட அவங்க சொன்ன விடயங்களை நான் இன்றைக்கும் கையாளுறேன், அந்த அளவுக்கு இருக்கும். அது மாதிரிலாம் இப்போ சமையலே கிடையாது, அந்த அளவுக்கு அவங்க பார்த்து பார்த்து செய்வாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக அவங்க இன்றைக்கும் சந்தோஷமாக சொல்லுவாங்க. இப்போல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்ன உடனடியாக தயார் செய்யறதுக்கு ரெடிமேட்டில் வந்து மா கிடைக்குது அப்படின்னா அது வாங்கி பாவிக்கிறோம். இது வந்து காலத்தின் ஒரு முக்கியமான விடயமா இருக்கு. ஏன்னா நாங்கள்லாம் பிஸியாக இருக்கோம் அப்படின்னு ஒரு சிம்பிளாக நாங்கள் சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் பாட்டி அப்படி கிடையாது, எல்லாம் பார்த்து பார்த்து செய்வாங்க. இந்த மகனுக்கு இது பிடிக்கும், இந்த மகளுக்கு இது பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசையில் வந்து எல்லா விதமான மரக்கறியும் எல்லா விதமான கறியும் அப்போ இருக்கும். இப்போல்லாம் வந்து ஒரு கறி ஒரு சோறு அப்படின்னா ஒரு கூட்டு ஒரு பொரியல் அப்படின்னு லைஃப் போயிடுச்சு. இல்லைன்னா கடை சாப்பாடு அப்படின்னு லைஃப் போயிட்டுருக்கு. இந்த அழகான இந்த பொற்காலத்தை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டு வாரோமா அப்படின்னு ஒரு கேள்வி அவங்க மனசில் எழும்பியிருக்கு. இதுவும் சிந்திக்கக்கூடிய கதை தான். கிடைத்த காலத்தை இன்னும் அழகாக செதுக்கிக் கொள்ளுங்க. நேரம் இல்லை அப்படின்னு சொல்றதை விட உங்களுடைய பெற்றோர்களை போய் பாருங்க, அவங்களுக்காக நேரத்தை ஒதுக்குங்க. உங்களுடைய குழந்தைகளை அவர்களுடன் விளையாட விடுங்க. அவர்களும் அவர்களுடைய காலகட்ட கதைகளை தெரிந்து கொள்ளணும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய காலகட்டத்திலும் நிறைய கதைகள் இருக்கும். அதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் அதெல்லாம் மறக்க முடியாத பசுமையான நினைவுகளாக உங்களுக்குள் இருக்கும். post la oru kutti story 3 கதைகள், 3 வித்தியாசமான பாதையில், 3 வித்தியாசமான பார்வையில் பார்க்கக்கூடிய கடிதங்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மாதிரி உங்களுக்கு தெரிந்த தகவலை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.